ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனிக்கு இதற்கு கல்யாணமே ஆகாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோடில் அவர் வாயாலேயே அவர் சொல்லிட்டாரு. ஸோ நம்மளுடைய விருப்பமும் அதுதான். இதற்கு பழனி பேச்சுலராகவே இருந்திருக்கலாம்டா, சிங்கிளாகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஸோ அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோடில் சுகன்யா ரொம்பவே அத்துமீறி நடந்துக்கிட்டாங்க. இது நாள் வரைக்கும் அவங்க வந்து நடந்துக்கிட்ட விஷயங்கள் ரொம்பவே தவறான விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் இன்னைக்கு எபிசோடில் அவங்க நடந்துக்கிட்ட விஷயம் ரொம்பவே கேவலமான விஷயம் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஏன்னா அவங்க இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக நடந்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நடந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் பழனிவேல் பயங்கரமான கோவத்தில் இருக்கார். எதற்காக அப்படின்னா, நம்ம செந்தில் அண்ட் மீனா ரெண்டு பேருமே சுகன்யாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லையா? ஸோ அவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. என்னடா இது இப்படி அரசியுடைய வாழ்க்கையவே இவன் நாசம் பண்ண பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு எந்திரிச்சு கோவமாக போகிறாரு. போகி, ஏய் நீ என்ன நினச்சிட்டு இருக்க மனசில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு போகிறாரு. அதற்குள்ளேயும் சுகன்யா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன என்ன எதுக்கு வந்து நிற்கிறீங்க? இந்த ஃபேன் எப்போ வாங்கினது? உங்கள் அக்காவுக்கும் உங்கள் மாமாவுக்கும் கல்யாணம் ஆன புதுசில் வாங்கினதா? ஆதி காலத்தில் வாங்கினதா? காற்றே வர மாட்டேங்குது, இன்றைக்கெல்லாம் கொரட்டை விட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, வெளியில் போய் படுத்துக்கோங்க, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பழனிவேல் பொறுக்க முடியாமல், ஏய் சீ வாயமுடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த விஷயங்களை சொல்கிறாரு. ஏய் நீ என்ன நினச்சிட்டு இருக்க? எங்கள் அண்ணன் உன்னை என்ன சொல்லி இந்த வீட்டுக்கு அனுப்புனான்? அந்த குடும்பத்தை நாசமாக்கு, அந்த குடும்பத்து பொண்ணை எப்படியாவது இந்த குடும்பத்துக்கு அனுப்பிடு, அந்த பொண்ணை நாங்கள் கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கண்டதையும் உன் மண்டையில் ஏற்றி விட்டு இந்த வீட்டுக்கு அனுப்புனானா, அதனால தான் நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் ஸ்ட்ரெயிட்டாகவே அத்தனை கேள்விகளையும் கேட்குறாரு. என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க சுகன்யா. சுகன்யா அதற்கப்புறம் கேட்குறது, இப்போ உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னது யாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா பழனிவேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, அரசி சினிமாவுக்கு போனதுலேயும் சரி, அரசி குமாரை காதலிக்கிறதுலேயும் சரி, உனக்கு சம்மந்தம் இருக்குதானே அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே இப்போ வந்து சுகன்யாவுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே மீனா தான் சொல்லியிருப்பா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்போ இப்போ இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி அனுப்புனது யாரு? மீனா தானே சொல்லி அனுப்புனா. ஏன் அவளை சொன்னால் உனக்கு அவ்வளோ கோவம் வருது? அவளை சொன்னால் உனக்கு அங்கே அடித்தா இங்கே வலிக்குமோ? ஏன் அப்படி அவள் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா? ஏன் அவ உன்னுடைய இது மாப்பிள்ளையோட பொண்டாட்டின்றதுனாலயா, இல்லை நல்லா கும்முன்னு அழகா இருக்காளா அதனாலயா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறவை பற்றி ரொம்பவே கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு தடவையும் பேசினாங்க. அப்போ வந்து பழனிவேல் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாரு. இந்த முறை பொறுத்துக்க முடியாமல் ஓங்கி பலார்னு அரைஞ்சிடுறாரு. அரைஞ்சிட்டு, ஏய் சீ வாய மூடு, இனிமேல் உன் கூடலாம் என்னால் வாழவே முடியாது, சரி நான் கல்யாணமே பண்ணாமல் இருந்திருப்பேன், உன்னை போய் என் தலையில் கட்டி வச்சிட்டான், எங்கள் அண்ணன் சொல்லும் போதே நான் யோசிச்சிருந்துருக்கணும், உங்கள் இடத்துல நான் தாலியே கட்டியிருந்திருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் அவங்களுடைய மனக்குமுறல்களை பேசுகிறாங்க. இப்போ சுகன்யாவுக்கு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோம், இப்போ நம்ம எப்படியாவது சமாளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா பழனிவேல் மிரட்டுறாரு இல்லையா, உண்மைகளை சொல்லு, உன்னை இப்படிலாம் சொல்லி அனுப்புனது எங்கள் அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு உண்மைகளை கேட்கும்போது சுகன்யாவுக்கு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து ஒரு ராஜதந்திரத்தை கையாளுறாங்க. என்ன அப்படின்னா டக்குன்னு சேலை எடுத்து அப்படி மேலே போத்திக்கிட்டு ஐயோ வாங்க எல்லாரும் வாங்க, என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, என்னை அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அத்தனை பேரையும் கத்தி சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. சத்தம் போட்டு கூப்பிட்டோன்னே இப்போ எல்லாருமே வந்துடுறாங்க. பாண்டியன் வந்து கதவை தட்டுறாரு. டேய் என்னடா, டேய் பழனி வாடா வெளியில அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. பார்த்தா நம்ம சுகன்யா வந்து உடனே அழுதுகிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. டேய் எதுக்குடா அவ அழுகுறா, சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லை மச்சான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க சொன்ன உடனே சுகன்யா ஐயோ அதெல்லாம் இல்லை, ஒரு பொண்டாட்டி எத்தனை நாள் தான் பொறுத்து பொறுத்து போகிறது, எப்போவுமே என்னுடைய விருப்பம் இல்லாமல் இவர் வந்து என்கிட்ட வர்றாரு அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு பழனிவேலை பற்றி இல்லாத பொய்கள் அத்தனையுமே அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பழனிக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. என்னடா இது இப்படி ஒருத்தி போய் நம்ம தலையில் கட்டி வச்சிட்டாங்களே, சரி நமக்கு என்னதான் பண்ணுறது, நம்ம என்னதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. சுகன்யா ஒரு பக்கம் தர்ற வழிகள் பத்தலை அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியனும் வந்துட்டு நம்ம பழனியை நம்பவே இல்லை. பாண்டியன் வந்து அவங்கள போய் பார்க்கறதுக்காக பக்கத்தில் நிற்கிறாரு. பழனி பார்த்த உடனே டேய் நீ எல்லாம் மனுஷனாடா அப்படின்னு சொல்லி வஞ்சி விட்டுட்டாருங்க. அதே மாதிரி சரி கோமதியாவது தன்னை தன்னுடைய அக்காவாவது நம்புவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பழனிக்கு அங்கேயும் ஏமாற்றம் தான். உன்னை என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்குடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுகன்யாவை மட்டும்தான் பாண்டியனும் சரி கோமதியும் சரி நம்புறாங்க. சரவணனும் அதே மாதிரிதான். சரவணனுக்கு வந்து முழுசா தன்னுடைய மாமாவை பத்தி அவருக்கு முழுசா தெரியாது. செந்திலுக்கு மட்டும்தான் அவரை பத்தி முழுசா தெரியும். அப்படின்றதுனால சரவணன் தன்னுடைய அப்பா எந்த பாதையில போறாரோ அந்த பாதையில தானே சரவணனும் போவாரு. அவர் எதுவும் சொல்லலை அப்படின்னாலும் நக்கலா ஒரு பார்வை மட்டும் பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகன்றாரு. ஸோ இதெல்லாமே பழனிக்கு மிகவும் வேதனையை கொடுக்குது. அவரால் இதை தாங்கிக்கவே முடியல. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி எதுக்குடா நம்மளாம் வாழ்ந்துக்கிட்டு, சரி இப்படிப்பட்ட ஒருத்தியை நமக்கு கட்டி வேற வச்சுட்டாங்க, நம்ம என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே வேதனைப்படுறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில போய் நின்றுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ விடிஞ்சிருது. அவர் வீட்டுக்கும் வரல, கடைக்கும் வரல, அப்படியே ரோட்ல ஏதோ தன் வாழ்க்கையே இழந்துட்டோம் ரொம்பவே விரக்தியில அவர் என்ன பண்றாரு, ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்ப சரவணன் பார்த்து பேசுறாரு.
மாமா என்ன மாமா வீட்டுக்கு வராமல் இப்படி ரோட்டில் நடந்துட்டுருக்க, வா மாமா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இல்லைடா நான் வர்றேன்டா நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சரவணனை அனுப்பிவிட்றாரு. இங்கே வீட்டில் கிச்சனில் எல்லாரும் சமைக்கிற இடத்துல இருக்காங்க. அப்போ கோமதி வந்துட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. சுகன்யா கிச்சனுக்கு வர்றாங்க. நான் துணி துவைக்க போகிறேன் அத்தாச்சி, உங்களோட துணி இருந்தால் கொடுங்க நான் துவைச்சிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றுமே நடக்காத மாதிரியும் தான் ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரியும் சுகன்யா வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வேஷத்தை வந்து இவங்களும் நம்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இல்லைம்மா ஒன்றும் பண்ண வேண்டாம்மா இருக்கட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம மீனாவும் ராஜியும் இருக்காங்க இல்லையா, அதனால் இங்கே வான்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. யாரன்னா நம்ம சுகன்யாவை தனியாக கூட்டிகிட்டு போய், இங்கே பாருமா நீ வந்து எதுவும் நினச்சிக்காத, அவன் வந்து லேட்டாக கல்யாணம் ஆகிருக்குது அவனுக்கு, நான் அவன்கிட்ட பேச சொல்கிறேன் சரவணனை விட்டு, அவன் இப்படி பண்ணதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சுகன்யா கிட்ட ஒரு சமரசம் காம்ப்ரமைஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பழனி வந்து அதை ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. ஏன்னா அவர் அப்போ தான் உள்ளக்க வர்றாரு. வரும்போதே இவங்க வந்து கொல்லப்புறத்தில் நின்று தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்துடுறாரு பழனி. பார்த்துட்டு சரி நம்ம அக்கா கூட நம்மளை நம்பலையே, இந்த அளவுக்கு நமக்காக இறங்கி போய் அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே உடஞ்சி போயிடுறாரு. இப்போ பழனியோட இடத்துல இருந்து யோசிச்சோம் அப்படின்னா அவர் ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. அப்போது பழனி வந்து சரி ஓகே நமக்கு இப்படி தான் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கம்முன்னு இருக்காரு. அப்போ இந்த வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி நம்ம கோமதி திரும்பவும் வந்து கத்துறாங்க, இனிமேலாவது இப்படி நடந்துக்காதடா, தயவு செய்து நீயும் அசிங்கப்பட்டு என்னையும் அசிங்கப்படுத்தாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது இன்னுமே பழனிக்கு வேதனையாக இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம மீனாவுக்கு வந்து என்ன அப்படின்னா சுகன்யா மேலே தான் முழுக்க முழுக்க சந்தேகம் அவங்களுக்கு. அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்போ சுகன்யா சொல்கிறாங்க, சரி மீனா சொல்கிறாங்க, இங்கே பாரு ராஜி, இப்போ எனக்கு வந்து சித்தப்பாவை பற்றி ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நான் அந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகுது இல்லை, ரொம்ப நாளே ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அவரை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த சுகன்யாவை வந்து இந்த சுகன்யா அத்தையை வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலை. அவங்க நடந்துக்கிற விதமே சரியில்லை. ஏன் அப்படி சொல்கிறீங்க அக்கா? உங்களை வந்து இங்கே வந்து ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்தாங்களா, அதை வச்சு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ராஜி நான் அதை மட்டும் வச்சு சொல்லலை, அவங்க ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் இருக்கிறாங்க. எனக்கு அவங்களோட பிஹேவியரில் சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. நீ பாரு, கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து நம்ம சித்தப்பாவோட முகத்தில் சந்தோஷமே இருந்ததில்லை. அவர் எப்போவுமே உம்முன்னு இருக்காரு. அதுக்கு முன்னாடி அவருக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்றத மட்டும்தான் நினச்சி கவலைப்படுவார். மற்றபடி அவருக்கு எந்த கவலையும் இருக்காது. ஆனால் இப்போ அவர் சிரித்து நான் பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு அவர் ரொம்பவே நொந்து போயிருக்காரு. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் அவங்களா தான் இருப்பாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. சித்தப்பா ரொம்பவே பாவம், அவங்க தலையில் போய் இவங்களை கட்டி வச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. அப்போது இவங்களுக்கு ஆமாம் ஒருவேளை அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்குமே தோணுது. இப்போ என்னக்கா பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசும்போது, ஏதாவது பண்ணணும் ராஜி, ஏன்னா கண்டிப்பாக இவங்களை பற்றி இப்படியே நம்ம நீடிக்க விட்டோம் அப்படின்னா நம்ம சித்தப்பா வந்து நம்ம இழந்துருவோம். அவர் வந்து ரொம்பவே இப்போவே உடஞ்சி போயிட்டாரு. அதனால் சீக்கிரமாக நம்ம வந்து இவங்களை பற்றின உண்மைகளை வெளியில் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம சீக்கிரம் வெளியே கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லது அப்படின்ற விஷயங்களை இவங்க சொல்கிறாங்க. சரிக்கா, ஏதாவது பண்ணுவோம், சீக்கிரமாக எல்லா உண்மைகளையும் வெளியில் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ராஜியும் பேசிக்கிறாங்க. ஸோ இதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.